சிறுகதை எனும் வான்பரப்பில் பறக்க விரும்பும் மூன்று சிட்டுக்குருவிகளின் முயற்சியை ரசிக்கவும் பாராட்டவும் வந்திருக்கும் வாசகர்கள் அனைவருக்கும் எனது மதிய நேர வணக்கங்கள். அன்னை தலைமை நிர்வாகத்திலிருந்து விமர்சனம் செய்வதற்கு என்னை அழைத்த நூல் குழுமத்திற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விமர்சகராக இது எனது முதற் பிரவேசமாகும். ஆனால் விமர்சனம் என்பதற்கு அப்பால் இம்மூவர் இன்னும் உயர பறப்பதற்கு உந்து சக்தியாக இருக்க விரும்புகிறேன். அதாவது இது எனது விமர்சனமாகவும் எடுத்துக்கொள்ளலாம், முற்றுமுழுதாக ஒரு வாழ்த்துரை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தின் மாணவ செல்வங்கள் இன்று கதாசிரியராக மலர்ந்து தத்தமது சிறுகதைகளை எல்லோருக்கும் வெளிக்கொண்டு வருவதையிட்டு அன்னை தலைமை நிர்வாகத்தினரின் சார்பாக பெருமிதம் அடைகிறோம். புலம்பெயர் தேசத்தில் தமது அடையாளத்தை மறந்துவிடாமல் தமிழ் ஆர்வத்துடனும் பற்றுடனும் சிறிய வயதிலேயே தமிழ் சிறுகதைகள் எழுதுவது என்பது மிகவும் பாராட்டக்கூடிய விடயமாகும். அத்துடன் இவர்களுக்கு உறுதுணையாகவிருந்த பெற்றோர்களும் இந்நூலினை தனது புலமையின் மூலம் உருவாக்க உதவிய எழுத்தாளர் ஆசிரியர் யுவராணி கணேசன் அவர்களுக்கும் எனது பாராட்டுகள். கஸ்வினி கணேசனின் சிறுகதை இளங்கோவும் தாத்தாவும் மிகவும் ஆழமான கருப்பொருளை கொண்டுள்ளது. சராசரி மனித வாழ்வியலில் எங்களை சுற்றியிருக்கும் உறவுகள் எவ்வளவு முக்கியமானவை என்பதை பிரதிபலிக்கின்றது. எமக்கு நடக்கும் நல்லதில் எமது உறவினர்கள் சேர்ந்து மகிழ்வடைவதை விட எங்கள் துன்பத் துயரங்களில் அவர்களது அரவணைப்பும் அன்பும் அவசியம் என்பதை கஸ்வினி இந்த சிறுவயதிலேயே உணர்ந்து இக்கதை மூலம் வாசகர்களுக்கு கூறுகிறார். வாழ்வியல் சூழல் கொடுத்த அனுபவத்தை சிறுகதையாக உணர்வு பூர்வமாக மாற்றியுள்ளார் என்று நான் நம்புகிறேன். அடுத்தது வேறு ஒரு பயணம் என்ற சிறுகதையில் மொரிஷா ரோக்ஷன் மிகவும் எளிமையான மொழிநடையில் எவ்வாறு வாழ்க்கையை மகிழ்வுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுக்கிறார். மனிதன் வாழ்க்கையில் தடங்கள் வரும்போது அதில் உள்ள இனிமையானதை அல்லது நல்லதை நாங்கள் தேட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் வாழ்ந்தால் எமது வாழ்க்கை இன்னும் இனிமையாக இருப்பதை என்ற ஒரு மிக பெருந்த தத்துவத்தை எமக்கு உணர்த்துகிறார். ஒரு சில நிமிடங்கள் வாசித்த பின்னர் வாசகரை சிந்திக்க வைக்கும் முறையில் மொரிஷா மிகவும் உண்மையாக எழுதியுள்ளார் என்று நான் கருதுவேன்.
மகிக்கோனேஸ் என்ற கற்பனை கதையை எழுதிய அனிஸ் அகிலன் ஓர் மர்ம இதயத்தை பற்றி மிகவும் கவர்ச்சிகரமாக எழுதியுள்ளார். அவரின் கற்பனையை கண்டு நான் முற்றுமுழுதாக வியந்து விட்டேன். அத்துடன் இதை ஒரு புது முயற்சியாக தொடர்கதையாக அமைத்துள்ளார். ஆர்வமுள்ளவர்கள் யாரென்றாலும் அவர்களின் கற்பனையோடு சேர்த்து இந்த கதையை முடிக்கலாம் என்று மிகவும் அழகாக இந்த கதையை அமைத்திருக்கிறார். இறுதியாக, மாணவர்களுக்கு திறமை இருந்தாலும் பெற்றோர்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் சிறுகதைகள் தொகுத்து வழங்க ஒருவர் இருந்தால்தான் மாணவர்களின் சிறுகதைகள் வெளியுலகத்திற்கு வெளிக்கொண்டு வரலாம். அந்த வகையில் மீண்டும் யோகராணி கணேசன் அவர்களின் அயராத உழைப்பிற்கு மிக்க பாராட்டுகள். உண்மையா ஒரு வனஜா ஆசிரியர் சொன்ன மாதிரி ஒரு களம் இருக்க வேண்டும். ஒரு ஆள் வந்து இந்த மேடையில் வந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தா தான் வந்து நாங்க இன்னும் இன்னும் கதாசிரியரை நாங்கள் உருவாக்கலாம். மேடையில் இருக்கும் இளம் கதாசிரியர்களுடன் எனக்கு தனிப்பட்ட முறையில் உறவோ அல்லது பழக்கமோ இல்லை. ஆனால் அவர்களின் வெற்றி எனது வெற்றியாக நான் கருதுகிறேன். இது என் பணி ஒன்றும் கூற வைக்கவில்லை. நோர்வேயில் வாழும் சக தமிழச்சியாக நான் கூறுகிறேன். மீண்டும் சொல்கிறேன், இது எனது பணி என்பது அன்னை தலைமை நிர்வாகத்தில் இளம் உறுப்பினராக நான் கூறவில்லை. உண்மையாக வந்து இந்த தேசத்தில் வாழும் சக தமிழச்சியாக நான் கருத வேண்டும். சிறுதுளி பெருவெள்ளம் போல் இவர்களின் முயற்சி எல்லா மாணவர்களிடமும் பரவ வேண்டும். இன்னும் மென்மேலும் உங்கள் எல்லாரின் அயராத உழைப்பும் தமிழுக்கான பணி வளர்ந்து தொடர வேண்டும். இன்னும் பல சிறார்கள் சிறுவர் கதைகள் எழுத வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.